உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நான் தொடங்குற உறுதிமொழிகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உறுதிமொழிகள் தான் நாம் நம்ம லைஃப்பில் நினைச்சதை அடைகிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டூலாக இருக்கும். இதை தினமும் நீங்கள் கேட்கறதுனால உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற ஆரம்பிக்கும். ஸோ இதை கேட்டு நீங்களும் என் கூடவே சொல்லுங்க. இதை நீங்கள் காலையில் சொல்லலாம், இல்லைன்னா நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாத ஒரு பிளேஸில் போய் உட்காந்துக்கோங்க. உங்கள் மைண்டையும் பாடியையும் ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்கள் கண்களை இப்போ மூடிக்கிட்டு நான் சொல்கிறத அப்படியே திரும்ப சொல்லுங்க. நான் ஆரோக்கியமானவன். நான் ஆரோக்கியமானவள். நான் என் உடலை நேசிக்கின்றேன். நான் என்னை நம்புகின்றேன். நான் திருப்திகரமான உடல் எடையை கொண்டுள்ளேன். என் உடல் தகுதியானது மற்றும் வலிமையானது. நான் தினமும் ஆரோக்கியமாக வாழ்கிறேன். நான் அமைதியாக இருக்கின்றேன். நான் செழிப்பான மனநிலையை வளர்த்துக் கொள்கிறேன். நான் எளிதில் பதட்டங்களை விடுவிக்கின்றேன். நான் எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலையை கொண்டுள்ளேன். என் மனம் முழுமையான சமநிலையை கொண்டுள்ளது. நான் செழிப்பானவனாக இருக்கின்றேன். நான் பணத்தை தினமும் ஈர்க்கிறேன். நான் நினைப்பதை உண்மையாக்க முயல்கின்றேன். நான் செல்வத்தின் மையமாக இருக்கின்றேன். நான் அன்பிற்குரியவன். நான் அன்பிற்குரியவள். நான் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறேன். நான் அனைவரிடமும் நேர்மையாக நடக்கிறேன். நான் சகஜமான உறவுகளை அனுபவிக்கிறேன். நான் என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை வழங்குகிறேன். நான் எப்போதும் முயன்று கொண்டே இருக்கின்றேன். நான் என் திறமைகளை அதிகம் நம்புகிறேன்.
நான் பிரச்சனைகளில் தீர்வுகளை காண்கிறேன். நான் பலவீனங்களை சாதனைகளாக மாற்றுகிறேன். நான் என் கனவுகளை நிறைவேற்றுகின்றேன். நான் ஒரு திறமையான தொழிலாளி. நான் சவால்களை சமாளிக்கிறேன். நான் என்னை நம்புகிறேன். நான் என் குழுவுடன் சிறப்பாக இணைகிறேன். நான் வெற்றியை நோக்கி பயணிக்கிறேன். நான் பிரபஞ்ச ஒளியின் குழந்தையாக கருதப்படுகிறேன். நான் தெய்வீக சக்தியால் வழிநடத்தப்படுகிறேன். நான் சாந்தமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கின்றேன். நான் எல்லா நேரத்திலும் தெய்வீக வழிகாட்டுதலை பெறுகிறேன். நான் கருணையால் நிறைந்தவன். நான் கருணையால் நிறைந்தவள். நான் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கின்றேன். நான் ஒவ்வொரு சூழலிலும் நல்லெண்ணத்துடன் இருக்கின்றேன். நான் எதிர்மறை ஆற்றல்களை விடுவிக்கின்றேன். நான் எனது செயல்பாடுகளில் தெளிவுடன் இருக்கின்றேன். நான் எந்த சூழ்நிலையையும் எளிதில் எதிர்கொள்கின்றேன். நான் என்னை மிகவும் நம்பிக்கொண்டே இருக்கின்றேன். நான் என் செயல்களை நம்புகிறேன். நான் என்னுடைய இலக்குகளை அடைகின்றேன். நான் பலவிதமான கனவுகளுடன் வாழ்ந்து வருகின்றேன். நான் முயற்சியால் வெற்றியை ஈர்க்கின்றேன். நான் எதிலும் சிறந்து விளங்குகின்றேன். நான் தினமும் சிறப்பாக இருக்கின்றேன். நான் புதிய நாளை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் எதையும் கற்றுக்கொள்கின்றேன். நான் என் குறியீட்டுடன் ஒத்துப்போகின்றேன். நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றேன். நான் ஒரு அற்புதமானவன். நான் ஒரு அற்புதமானவள்.
நான் எப்போதும் தனித்துவமானவன். நான் எப்போதும் தனித்துவமானவள். நான் என் திறமைகளை உலகிற்கு காட்டுகிறேன். நான் யாரை வேண்டுமானாலும் என் செயலால் ஈர்க்க முடியும். நான் எனக்கான வளர்ச்சியின் பாதையில் வாழ்ந்து வருகின்றேன். நான் வெற்றியடைய போகிறேன். நான் என்னுடைய முயற்சியில் உறுதியாக இருக்கின்றேன். நான் எந்த எதிர்ப்பையும் சமாளிக்கின்றேன். நான் என் சாதனைகளை கொண்டாடுகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறிக்கொண்டே இருக்கின்றேன். நான் மாறுபட்ட சூழல்களை நன்கு ஏற்கிறேன். நான் என் கனவுகளை வரவேற்கின்றேன். நான் எதிர்காலத்தை சரிவர திட்டமிடுகிறேன். நான் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கின்றேன். நான் முடிவுகளை உறுதியுடன் எடுக்கின்றேன். நான் ஒரு நோக்கத்துடன் பிறந்தவன். நான் ஒரு நோக்கத்துடன் பிறந்தவள். நான் எனது பங்கை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கின்றேன். நான் என் செயல்களில் அர்த்தம் காண்கின்றேன். நான் என் வாழ்க்கையின் அழகை அனுபவிக்கின்றேன். நான் சுய வெளிப்பாட்டில் அற்புதம் காண்கிறேன். நான் பரிபூர்ணமான அன்புடன் இருக்கின்றேன். நான் என் மனதில் அமைதியுடன் இருக்கின்றேன். நான் மற்றவர்களை அனுசரிக்கிறேன். நான் கருணை மற்றும் கரிசனையின் அடையாளமாக இருக்கின்றேன். நான் அனைவரிடமும் அன்புடன் நடந்து கொள்கிறேன். நான் எந்த தளர்வுமின்றி நின்று கொள்கிறேன். நான் தன்னம்பிக்கையின் சிகரத்தில் இருக்கின்றேன். நான் என் வாழ்வின் சொந்த நிர்வாகி. நான் எப்போதும் சிறப்பாக செயல்படுகிறேன். நான் எனது வெற்றியின் பொறுப்பை ஏற்கிறேன்.
நான் தினமும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றேன். நான் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கின்றேன். நான் என் வாழ்வின் சிறந்த வடிவத்தை உருவாக்குகின்றேன். நான் அனைவரிடமும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன். நான் என் செயல்களால் பெருமைப்படுகின்றேன். நான் தீயவற்றை விடுவிக்கின்றேன். நான் சரியான உடல்நிலையுடன் இருக்கின்றேன். நான் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் என்னை பராமரிக்கின்றேன். நான் என் உணவை ஆரோக்கியமாக தேர்வு செய்கிறேன். நான் உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் சமநிலையை பெறுகிறேன். நான் என் சூழலை அமைதியாக மாற்றுகிறேன். நான் எந்த சூழ்நிலையிலும் சமநிலையாக இருக்கின்றேன். நான் மன நிறைவை அனுபவிக்கின்றேன். நான் சாந்தமாக இருந்து வருகின்றேன். இனியும் சாந்தமாகவே இருப்பேன். நான் என் பழைய காயங்களை விடுவிக்கின்றேன். நான் வெற்றிக்கு வழி திறக்கிறேன். நான் என்னை மாற்றுவதில் உறுதியுடன் இருக்கின்றேன். நான் புதியதாக இருக்க முயல்கிறேன். நான் என் அடுத்த கட்டத்தை வரவேற்கின்றேன். என் தன்னம்பிக்கை ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் எனது குடும்ப வாழ்விலும் வெற்றி அடைந்து விட்டேன். நான் மிகப்பெரிய திறமைசாலி. நான் வெற்றிக்காக கடினமாக உழைத்து வருகின்றேன். நான் என் குடும்பத்தை அதிகமாக நேசிக்கின்றேன். நான் எனது வெற்றிக்கு நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். நான் உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தினமும் செயல்படுகின்றேன்.
நான் செல்வந்தனாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றேன். நான் இதுவரை என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். நன்றி. இப்போ கண்ணை திறந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. இந்த அஃபர்மேஷன்ஸை கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் கண்டிப்பாக வெற்றியாளராக மாறுவீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறுறதை நீங்கள் உணர்வீங்க. ஓகே அண்ணாக்கா தம்பி தங்கச்சி, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.